Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி இவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி நாம் இந்த வாசிக்கும்போது என்னவாய் தோன்றும்? பரலோக ராஜ்யத்திலே சிறியவன் பெரியவன் என்று இருப்பானா அப்படி என்று நினைக்க தோணும். ஆனால் இது யூத முறையின் வழக்கத்தின்படி, பேச்சு வழக்கத்தின்படி இப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பரலோக ராஜ்யத்தில் சிறியவன் பெரியவன் என்று இல்லை. யார் பரலோக ராஜ்யத்தில் போக முடியும், போக முடியாது என்பதை குறித்து தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வேளையில் இந்த இடத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார். தகுதி உள்ளவன், தகுதியற்றவன். பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்கு தகுதி உள்ளவன் யார், தகுதியற்றவன் யார்? அடுத்து இதில் நம்ம பார்க்கும்போது போதிக்கிறவன், ரெண்டுலையுமே போதிக்கிறவன் என்று வருது. அதாவது போதனை செய்கிறவனாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஊழியம் செய்கிறவனாக இருந்தாலும் சரி, வேத வசனத்தை கை கொண்டு நடக்கிறவனாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்து நடக்கிறது தான் இதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வேத வசனத்தை எவ்வளோ தூரம் படித்தாலும், எல்லா வசனத்தையும் எல்லாம் மனப்பாடம் பண்ணினாலும், வேத வசனத்தை கை கண்டு நடந்தால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலமாக நம் ஒவ்வொருவரோடும் பேசி கொண்டிருக்கிறார். பரலோக ராஜ்யத்தில் செல்வதற்கு தகுதி உள்ளவன் யார், தகுதியற்றவன் யார்? வேத வசனத்தை, அதாவது ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறான். அதாவது சிறிதானதொன்று, ஒரு சின்ன காரியம் கூட நம்ம மீறி நாம் நடக்கக்கூடாது, கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆவியானவர் நம்மளோடையே இருக்கிறார். ஆவியானவர் நம்மளை வழி நடத்துகிற, நம்மளை அ அனுதினமும் நம்மளை வழிநடத்தி செல்கிறார். நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு நாம் அதற்காக நாம் வாஞ்சிக்கும் போது ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துவார். என்னையன்றி உங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
அவராலே அன்றி நம்மளால் ஒரு காரியமும் செய்ய முடியாது. நாம் ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறார். நம்மளோட சரீரம் அவர் தங்கும் ஆலயம். கிறிஸ்துவான மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். பரிசுத்தவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அவருடைய துணையோடு தான் நாம் செய்ய முடியும். நம்மளுடைய கிரியைகளால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் வசனத்தை நான் நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கோமா? எல்லா வசனத்துக்கும் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? அப்படி நம்ம யோசிக்கலாம். ஆனால் நாம் முழுவதுமாக நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவர் அண்டையில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் அல்ல ஆண்டவரே, எனக்குள் நீங்களே இருந்து வாழ்கிறீங்க, இந்த வசனத்தின்படி நடப்பதற்கு எனக்கு பலன் தாங்க, எனக்கு கிருபை செய்யுங்கப்பா அப்படின்னு நாம் கேட்கும்போது ஆவியானவர் நம்மளை நடத்துவார். அவரே ஒவ்வொரு வசனத்துக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கிற பலனை தருவார். ஆண்டவர் ஒரு அதாவது இந்த கற்பனைகள் இதெல்லாம் பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அதை தான் நாம் மத்தேயு அதிலே பின்பகுதியில் பார்க்கும்போது நியாயப்பிரமாணத்தில் பிரதான கற்பனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மீது தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு அன்பு கூறும்போது அது முதலாவது பிரதான கற்பனை. இரண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இப்படி அன்பு பிரதானமானது. அன்பை நாம் கல்வாரி அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது நாம் தேவனிடத்திலும் நம்மளோட கூட வேலை செய்கிறவர்கள், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பில், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில், நம்ம வேலை ஸ்தலத்தில் பார்க்கிறவர்கள், பேசுகிறவர்கள், பழகிறவர்கள் எல்லாரிடத்திலும் நம் நம்மிடத்தில் எப்படி நாம் அன்பு கூறுவோமோ மற்றவர்களிடத்தில் அதே அன்பை நாம் காண்பிக்கும்போது, கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது நாம் நியாயப்பிரமாணத்தை முழுவதையும் கை கொண்டு நடக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஆண்டவருடைய நியாயப்பிரமாணம் முழுவதும், தீர்க்கதரிசனங்கள் முழுவதும் நாம் அன்பு செலுத்துகிறது மூலமாக அன்பே பிரதானம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பை நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் போது இந்த நியாய பிரமாணம் முழுவதும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா.
இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, இந்த ஆறாம் தேதி ஆண்டவரே மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்கு ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த கற்பனைகள் கட்டளைகளை நாங்கள் ஆண்டவரே அதை கை கொண்டு நடக்கும்போது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதை கை கொண்டு நடக்கிறவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள் என்பதை ஆழமான சத்தியத்தை இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர் ஆவியானவரே. அப்பா, அடிமையோடும் ஆண்டவரே இந்த வசனத்தை அப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ஆண்டவரே, நீங்கள் தான் ஆண்டவரே எங்களை நடத்துகிறவர். அப்பா, அதற்கு வசனங்கள் எல்லாத்தையும் கற்பனைகள் கட்டளைகள் எல்லாத்தையும் கை கொண்டு நடப்பதற்கு பலனை சத்துவத்தை நீரே தருகிறீர். எங்களுக்குள்ளே இருந்து நீரே நடத்துகிறீர், நடப்பிக்கிறீர். அப்பா, எங்களை முற்றிலும் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே எங்களுக்குள்ளே இருந்து ஆசையும் விருப்பத்தையும் செய்கை நீரே நிறைவேற்றுகிறீர் ஆண்டவரே. நீர் அப்படியே செவக்கை ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் முழுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் நடத்துங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உடைய கிருபை எங்களோடு கூட இருந்து காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர். உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செவக்கை ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.